Youtube பண்ணுறவங்க, கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறவங்க எல்லாருமே இதுலேருந்து ஒரு பிஸ்னஸ் எப்படி எலிவேட் பண்ணுறதுன்றதை யோசிக்க ஆரம்பிங்க. இது இப்போ நீட் ஆஃப் the அவர்.
ம். ம்.
அது உங்களுக்கு பெருசாக கை கொடுக்கும்.
ம்.
நான் நீங்கள் முதல்ல காசு வாங்கிறது யோசிச்சிங்க, விளம்பரம் போடுங்கன்னு சொல்கிறோம், அது யோசிச்சிங்க, அது கூட நெருடலாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
அது அவரோட ப்ராடக்ட்டு, அவர் நல்லா தரமாக வச்சுருப்பாரா, நாளைக்கு நம்ம ஆளுங்க அங்கே போயிட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம பேர் கெட்டு போயிருமே அப்படின்னு யோசிக்கலாம்.
ம். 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 Very good. அதான்.
அதை கழட்டிருங்க, நீங்களே பொருளை தயாரிங்க.
ம். இதான் அடுத்து வந்துட்டு அடுத்து ஒரு சோசியல் மீடியாவினுடைய குரோத்தோ இல்ல ஒரு ஒரு ஓப்பனிங்கோ இப்படி தான் போகும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் சொல்லலை, இது ப்ராபப்ளி இது இது மேபி ப்ரெடிக்ட் பண்ணதால தான் இதை வந்து கண்டென்ட் எக்கனாமின்னு சொல்கிறாங்களோ என்னவோ.
ம்.
ஸோ
ரைட், மகிழ்ச்சி. நீங்க செஞ்சத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் செஞ்சது ஓகே. நான் வந்து அதான் பிளாக் ஷிப்பில் கோஃபவுண்டராக ஒர்க் பண்ண கொஞ்ச நாள் இருந்தோம். I think ஒரு செவன் எயிட் இயர்ஸ் வந்து அந்த ஜேர்னி அங்கே போச்சு. அதுக்கப்புறம் பீப்புள்னு சொல்லிட்டு ஒரு ஆப் கம்பெனியில் வைஸ் பிரசிடெண்ட்டாக க்ரோத் ஃபுல்லாக நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சென்னை மீம்ஸ்னு ஒரு பேஜ் இருந்தது. அந்த பேஜை வந்து வாங்கி அதை கொஞ்சம் பில்ட் பண்ணேன். அது சில காப்பிரைட்ஸ் இஷ்யூனால அந்த பேஜ் இப்போ இல்லை. ஸோ என்னோட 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 ஜேர்னி வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஜிட்டல் அசெட்ஸ் நிறையா பில்டு பண்ணணும். டிஜிட்டல் அசெட்ஸ் வந்து நிறையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பி டு சி மாதிரி கொண்டு நிறையா பேர்கிட்ட சேர்க்கணும். அதன் மூலியமாக மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும், எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். இந்த ஜேர்னியில் வேறு யாரும் அசோசியேட் பண்ணுறோம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் இது ஒரு பயனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மெட்டில் தான் நான் அதை வச்சுக்குவேன். ஸோ அந்த ட்ரையாங்கிள் ஃபார்மெட்டில் எல்லா ஏரியாலையும் நான் இருந்திருக்கேன். இப்போ நான் அந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிகிட்ருக்கேன். மல்டிபிள் அசெட் அசெட்ஸ் பில்டு பண்ணுறோம். நம்மளும் ஒரு சில கோர்சஸ் மாதிரி விஷயங்களும் பண்ணுறோம். மேஜராக பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா டிஜிட்டல் சர்வீசஸ்ன்னு சொல்லலாம். சர்வீஸ் கம்பெனியாக இருக்கும். வி அதாவது பர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டிங்கை மட்டுமே பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்சியாகவும் இன்றைக்கி இயங்கிட்டு இருக்கோம். ஒரு நாலு வர்டிக்கலில் டைவர்சிஃபைடாக ஆப்ரேட் பண்ணுறோம். ஸோ இது இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்குது. அதான் என்னோட நோ நோக்கமே என்ன, இன்னும் டிஜிட்டல் எப்படி எப்படிலாம் எவால்வ் ஆகினாலும் அது எல்லா எவால்வ் ஆகிற எல்லா ப்ராசஸ்க்குள்ளேயும் நம்ம உள்ளே போய் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளும் இருந்துக்கிட்டு அந்த ஜேர்னி ஃபுல்லாக அப்படியே இருக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை எனக்கு. ஸோ அதை நோக்கி ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன்.
இதுல ஒரு சூப்பரான ஒரு லேர்னிங் இருக்குங்க. இப்போ சார் சொன்னதுலேருந்து, இப்போ ஸ்டார்ட்டிங்ல ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. உங்களுக்கான லாயல் ஆடியன்ஸ நீங்க பில்ட் பண்ணணும். நீஷான கான்செப்ட் போட்டு. என்கிட்ட நான் ஒரு வீடியோ போடுறேன்னா, இவன்ட்ட போனா இந்த வீடியோ தான் கிடைக்கும். இந்த விஷயம் தெரியுங்கிறதுக்காக என்கிட்ட நீங்க வர்றீங்க. அப்ப அத நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்ப அது சம்மந்தமான ப்ராடக்ட் நான் ஏதாவது வித்தேன்னா, நான் பண்ற வீடியோவே சூப்பரா இருக்கு. என் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்ப அந்த ப்ராடக்ட்ட நீங்க வாங்குவீங்க. அப்ப என்னுடைய சர்க்கிள் வந்து ரொம்ப நீஷா அந்த ஒரே ஒரு சர்க்கிள்ல தான் என்னுடைய வேலை அங்கே தான் ஓடிக்கிட்டே இருக்கேன். அப்படின்னும்போது அதுல நான் ரொம்ப எக்யூப்பும் ஆயிடுவேன். ரொம்ப நல்லாவும் இருப்பேன். அதே தான் சாரும் பண்றாங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தும் சரி, அதுக்கு முன்னாடிலேருந்தும் சரி, நான் பேசிட்டு இருக்கும்போது தெரிஞ்சது, முழுக்க முழுக்க டிஜிட்டல் வந்து ரெவல்யூஷனைஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே, ஜியோ வர்றதுக்கு முன்னாடியே டிஜிட்டல்ல இருந்திருக்காங்க. ஆன்லைன் ரேடியோ காலத்துல இருந்து, ஆன்லைன் ரேடியோ இன்னைக்கு யாராவது நம்ம கேட்குறோமா? வேலையே கிடையாது. ஆனா அன்னைக்கு ஆன்லைன் ரேடியோ வரும்போது அது ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் தான். அப்ப அங்கேருந்து இப்போ வரைக்கும், இப்போ அடுத்து சொல்ற நோக்கம் வரைக்கும் கம்ப்ளீட்டா அந்த டிஜிட்டலுக்குள்ளேயே தான் இருக்குன்னும் போது, அதனால தான் அவர் எனக்கு தெரிஞ்சு பணம் சம்பாதிக்கிறது எனக்கு என்னமோ ஈஸியா தோணுதுன்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது காரணம் என்னன்னா, சி இது வந்து வைடர் ஆடியன்ஸுங்க. நான் உலகத்தில் இருக்கக்கூடிய யாருக்கு வேணாலும் விற்கலாம், யாருக்கு வேணால் என் பொருள் பிடிச்சிருந்தாலும் வாங்குவாங்க.
ஆ. அதான். ஆமாமா.
ஸோ அப்படின்றப்போ அப்படிப்பட்ட ஒரு யுகத்தில் நம்ம இருக்கோம்.
இன்னொன்னு, தொழில் மேல ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தா, நல்ல தொழில் தெரிஞ்சா அவங்க பணத்த பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்க. அது சம்பாதிச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிருவாங்க. அந்த தொழில் மேல ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாம இருக்கிறவங்க தான் கொஞ்சம் திணறுவாங்க. என்ன? அது அ இருக்கலாம்ல.
இருக்கலாம் இருக்கலாம்.
அதான் உண்மையும் கூட. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கேஷுவலா சொல்றாரு. ஓகே அப்படின்னு. ஸோ இதுலேருந்து நெறைய நமக்கு டேக் அவேஸ் இருக்கு. நான் அது எல்லாமே உங்களுக்கு சம்மரைஸ் பண்றேன் கடைசியா. So thank you so much Ram.
தேங்க்யூங்க. ரொம்ப நன்றி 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 நன்றி, மிக்க நன்றி.
Thank you for your time again. ஆமா.
உங்களுக்கு வாழ்த்துக்கள். நான் ரொம்ப எனக்கு என்னென்னா இன்ஃபோடைன்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை சரியாக அடுத்து இப்போ நம்ம நீங்களும் ஒரு ப்ராடக்ட் எவால்வேஷனுக்குள்ளே போகிறீங்க, அடுத்தடுத்து மக்கள் சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். ஏன்னா நிறைய யூடியூபர் யூடியூபராக மட்டும்தான் இருக்காங்க, அதை தாண்டி எவால்வ் ஆகலை. பட் நீங்கள் அது இவ்வளோ பெருசாக எவால்வ் ஆகிருக்கீங்க. நீங்கள் ஆஃபீஸில் வந்து பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேன், இவ்வளோ பெரிய ஆஃபீஸா அப்படின்னு. ஸோ ஹாப்பி, வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து நம்மளும் பயணிப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
Yeah sure, sure, sure. நிச்சயமா.
Thank you thank you thank you thank you thank you please.
Thank you, thank you so much. Is last of அரை மினிட் அ நீங்க நேரடி ஆடியன்ஸ்ட்ட ஏதாவது பேசுறதுன்னா you can speak.
Ah so yeah YouTube பண்ண போகிற பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் மிகப்பெரிய பல கோடிகள் பல லட்சங்கள்னு சொல்லக்கூடிய எல்லா நம்பர்ஸையும் நீங்கள் பார்த்து உங்களோட ஆடியன்ஸ்க்கும் உங்களோட பல லட்சம் பல கோடி ஆட்களுக்கும் வேல்யூ கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்கன்றதை மட்டும் மறந்துடாமல், யாரையும் என்றைக்கு ஏமாற்றிடாமல் ஹர்ட் பண்ணிடாமல் அவங்களுக்கு சரியான விஷயத்தை, அது கண்டென்ட்டாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கோர்ஸாக இருந்தாலும் சரி, அதை கொடுத்து அவங்களுக்கும் வேல்யூ கிரியேட் பண்ணி நீங்களும் அதில் மகிழ்ச்சி அடைஞ்சு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆஹா! சூப்பருங்க. Thank you so much Ram. Thank you again. எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடைசியா யாரையும் ஏமாத்திராம, ஹர்ட் பண்ணிராம, புண்படுத்திராம நீங்களும் வளர்ந்து அடுத்தவங்களுக்கும் ஒரு வளர்ச்சிய குடுத்து, அவங்களுக்கும் அவங்களுக்கான பாதைய சரியா தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு ஏதாவது நம்மனால ஒரு வழி செய்ய முடியும்னா, அதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. இதுதான் எங்களுடைய கோரே. தேநீர் இடைவேளையினுடைய அடிப்படை கோரே நாங்க இத தான் வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எந்த நேரத்தில யாரையுமே எந்த சூழல்லயும் புண்படுத்திறக்கூடாது. அண்டர் the belt யார்ட்டயுமே போயிறக்கூடாது. ஏதாவது கஷ்டம் நம்ம குடுத்தா கூட ஓகே பரவால்ல. ஏன்னா நம்மளால தாங்கிக்கிற முடியும். தாங்கிக்கிருவோம். திருப்பி அவங்களுக்கு அன்பே குடுப்போம். இப்படி தான் கான்செப்ட்ல நம்மளும் இருந்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு உரையாடல் இது. நல்லா இருந்துச்சு.